Thaiveedu, June 2023. சந்தேகம் வாழ்வின் எதிரி. எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. சந்தேகம் அவநம்பிக்கை, ஐயம் என பொருள் கொள்ளலாம். சந்தேகம் என்பது உண்மையில்லை என்பதை உறுதிப்படுத்துகின்றது. நிகழ்வுகளையும் உண்மைகளையும் சந்தேகிக்க வைக்கிறது. சந்தேகம் என்பது ஒரு குறிப்பிட்ட அவநம்பிக்கையான முன்கணிப்பாகவும் இருக்கலாம். இது எப்போதும் சாதகமற்ற வழியில் விஷயங்களை காணும். அச்சத்தின் ஒரு குறிப்பிட்ட அணுகுமுறையை குறிக்கலாம். சந்தேகம் என்பது சிந்தனை முன்னோட்டமாகும். சந்தேகம் எல்லாவற்றையும் சந்தேகிக்கிறது. தீர்மானிக்க இயலாத நிலை சந்தேகம். சந்தேகம் என்பது நம்பிக்கைக்கும் நம்பிக்கையின்மைக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை. ஒரு செயற்பாடு, ஒரு நோக்கம் அல்லது ஒரு முடிவு போன்றவற்றின் மீது நிச்சயமின்மை, நம்பிக்கை குறைவு அல்லது உறுதிப்பாடில்லா தன்மையை குறிக்கிறது. மனம் இரண்டு முரண்பட்ட கருத்துக்களிடையே தத்தளித்துக் கொண்டு எந்த ஒரு பக்கத்திற்கும் செல்ல முடியாத ஒரு நிலையை குறித்து காட்டுகிறது. ஒரு விடயத்தின் நம்பகத்தன்மை குறித்து திட்டமிட்ட கேள்வி எழுப்புவதற்காகவும் ஓர் உணர்வு சார்ந்த முடிவு எடுக்க முடியாத ஒரு நிலையாகவும் கொள்ள முடியும். எந்த உண்மையையும் அல்லது எந்த ஒரு கோட்பாட்டையும் ஏற்றுக்கொள்ளாதது சந்தேகத்துக்குரிய சிந்தனையின் சிறப்பியல்பு. இது பிடிவாதத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை முன்வைக்கிறது. முறையான சந்தேகம் என்பது தத்துவ விசாரணையின் மூலம் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் கேள்விக்கு உள்ளாக்குகிறது. தொழில்முறை சந்தேகம் என்பது ஒரு தொழில்முறை கணக்காளர் ஒரு தணிக்கைக்கு முன் தொடர வேண்டிய அணுகுமுறை என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது ஆதாரங்களால் நிரூபிக்க முடியாத எதையும் எடுத்துக்கொள்ளாமல் ஆதாரங்களின் விசாரணை திறன் மற்றும் விமர்சன மதிப்பீட்டால் வகைப்படுத்தப்படுகிறது. சந்தேகம் என்பது தத்துவ சிந்தனையின் ஒரு பெயரின் பெயராகும். ஒரு தீவிர மட்டத்தில் சந்தேகம் கொள்வது என்பது எல்லாவற்றையும் முழுமையாக சந்தேகிக்க வேண்டும் அல்லது எங்களுக்கு முன்வைக்கப்பட்ட ஆதாரங்களை ஒப்புக்கொள்வதில் கடுமையான சிரமங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதாகும். ஒரு சந்தேகம் கொண்ட நபர் அனைத்து உறுதிமொழிகளையும் அவநம்பிக்கை செய்வதற்கான ஒரு கொள்கையாக இருக்கிறார். சந்தேகம் எந்தவொரு உண்மை அல்லது நிகழ்வையும் சரிபார்க்கும் அனைத்து சோதனைகளையும் ஆதாரங்களையும் மதிப்பீடு செய்ய விரும்புகிறது. குறித்த செயற்பாடோ விடயமோ பிழையாக அல்லது குற்றமாக அல்லது பொருத்தமற்றதாக இருக்கக்கூடும் என்ற எண்ணம் காரணமாக குறித்த விடயத்தை அல்லது செயற்பாட்டை தாமதமாக்கும் நிலை அல்லது முற்றாகவே மறுத்தொதுக்கும் நிலை ஏற்படுகிறது. சந்தேகம் எல்லா விஷயங்களுக்கும் உணர்வுகள், நிகழ்வுகள் அல்லது நனவுக்கு முன்வைக்கப்பட்ட உண்மைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்திருக்கும். மேலும் எல்லா தகவல்களும் ஆதாரங்களால் ஆதரிக்கப்பட வேண்டும் என்று கருதுகிறது.
இந்த அர்த்தத்தில் இது அறிவுக்கு ஒரு விசாரிக்கும் அணுகுமுறையாக அடிப்படையில் தன்னை வெளிப்படுத்துகிறது. சந்தேகத்துக்கான மூலம் தன்முனைப்பு வளர்ச்சி அடைகிற பிள்ளை பருவ காலத்தில் உள்ளதாக உளவியலாளர்கள் கூறுகின்றனர். பிள்ளை பருவ அனுபவங்கள் அவர்களுடைய மனதில் ஒருவருடைய வல்லமை குறித்தும் அடையாளம் குறித்தும் கூட சந்தேகங்களை உருவாக்கக்கூடும். நடத்தைசார் மருத்துவ முறையில் ஒருவர் சந்தேகத்திற்கான உண்மையான அடிப்படைகள் உள்ளனவா என தன் மனதையே கேட்டுக்கொள்ளும் சோக்ரட்டீய வழிமுறை பின்பற்றப்படுகிறது. செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு முன்போ அல்லது ஏதாவது கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன்போ தாமதிப்பதற்கு ஊக்குவிக்கிறது. சந்தேகம் நம்பிக்கை இன்மைக்கும் ஏற்றுக்கொள்ளாமல் விடும் தன்மைக்கும் இட்டு செல்வதால் அது முக்கியத்துவம் பெறுகிறது. மேற்கத்தைய சமூகங்களில் மரபுக்கும் அதிகாரத்திற்கும் எதிராக இவ்வகையான நிலைப்பாடு வளர்ந்துள்ளது. ஒரு கருத்தமைவு அல்லது உண்மை நிலை என கருதப்படும் ஒன்றை சந்தேகம் கேள்விக்கு உள்ளாக்கி மனதுக்கு கரைச்சலை கொடுக்கும். சந்தேகத்துடன் தொடர்புடைய பலரது கருத்துக்களை நோக்கின் வெற்றிகரமானவர்களுக்கு பயம், சந்தேகம் மற்றும் கவலையான உணர்வுகள் அவர்களை தடுக்க விடாது. டி. ஹார்வ் எக்கர் கூற்று. நாளை நாம் உணர்ந்து கொள்வதற்கான ஒரே வரம்பு இன்று நம்முடைய சந்தேகங்கள். பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் கூற்று. எனவே நம் எதிர்காலத்தில் கனவு காணும் அனைத்தையும் நனவாக்க முடியும். நம் வாழ்க்கையிலிருந்து சந்தேகங்களை தவிர்க்க வேண்டும். மிகவும் சிக்கலான சூழ்நிலைகளில் நாம் அனைவரும் சில சந்தேகங்களை அடைகிறோம். ஏனெனில் அவ்வப்போது நமக்கு நம்மீது முழு நம்பிக்கை இல்லை என்பது மிகவும் சாதாரணமானது. ராம்தாஸ் கூற்று. எங்கள் சந்தேகங்களை சமாளிப்பது நாம் அனைவரும் எங்கள் சிறந்த பதிப்பை எவ்வாறு அடைகிறோம் என்பதுதான். வாழ்க்கை என்பது நம் அனைவருக்கும் எப்போதும் சுய முன்னேற்றத்திற்கான பாதை. தாமஸ் சாஸ் கூற்று. சந்தேகங்கள் நம்மீது வரம்புகளை விதிக்க நாம் அனுமதிக்க கூடாது. ராய் பெனட் கூற்று. சந்தேகம் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் நம்மை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்யலாம். நாம் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ நேர்மறையாக இருக்க வேண்டும். இது வெயின் டபிள்யூ டயர் கூற்று. மற்றவர்கள் எங்களை சந்தேகித்தால் அவர்கள் எவ்வளவு தவறு என்பதை நாம் அவர்களுக்கு காட்ட வேண்டும். டெரெக் ஜெட்டர் கூற்று. நம் வாழ்வின் ஒரு கட்டத்தில் நாம் அனைவரும் சந்தேகிக்கின்றோம். சந்தேகங்கள் நம் வாழ்வில் ஒருபோதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. அறிவாளிக்கு 1000 கண், முட்டாளுக்கு ஒரே கண். எல்லா விடயங்களிலும் இவரது நகர்வு மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். 1000 வந்தாலும் சந்தேகத்தால் ஆத்திரம் வரக்கூடாது. நம்பிக்கையால் மாற்றப்படுவது போல் சந்தேகத்தாலும் நாம் ஏமாற்றப்படுகிறோம். நேர்மைக்கு சந்தேகம் வெகு தூரத்தில்தான். சந்தேகம் ஆரம்பமே ஒழிய முடிவல்ல. எதுவாயினும் சந்தேகம் உனக்கு பாடம் கற்பிக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதே, கற்றுக்கொள்.
சந்தேகம் வந்துவிட்டால் சந்தோஷம் என்பது போய்விடும் என்று ஒரு பழமொழி உண்டு. சந்தேகம் எந்த விஷயத்துக்கும் பொருந்தும். காதலர்களாக இருந்தாலும் சரி, தம்பதிகளாக இருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். இல்லையேல் இவர்களுக்கிடையே சந்தேகம் வருவது வழக்கமாக நடக்கும் விஷயம். தனது துணைக்கு எதிர்ப்பாளரிடமிருந்து செல்பேசி அழைப்போ அல்லது மின்னஞ்சல் வந்தாலோ அடுத்தவருக்கு வியர்த்துவிடும். அதாவது சந்தேக பொறி எழுந்துவிடும். உடனடியாக அதனை அலசி தனது மூளைக்கு எட்டியவரை அவரை பற்றியும் போன் செய்தவரை பற்றியும் தனக்குள் தொடர்பு படுத்தி பல்வேறு எதிர்மறை விடயங்களை எண்ணி எண்ணி அதனை பெரிதாக்கி விடுவார்கள். நேரடியாக துணையிடம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்பவர்கள் ஒரு ரகம். அதில்லாமல் அவர்களுக்கு தெரியாமல் துப்பறிந்து பல்வேறு தவறான தகவல்களை சேகரித்து சண்டை போடுபவர்கள் இரண்டாவது ரகம். இதில் இரண்டுமே தவறுதான். தொடர்ந்து சந்தேக கேள்விகள் கேட்பதும் சரி, நம்மை துப்பறிகிறார் என்ற எண்ணமும் சரி, துணையின் மீது ஒருவித அதிருப்தியையும் வெறுப்பையும் ஏற்படுத்திவிடும். இவர்களுடன் பேசி அன்பையும் ஒழுக்கத்தையும் விளக்கி புரிய வைக்க வேண்டியது அவசியம். இல்லையேல் இவர்களும் குழம்பி நம்மையும் குழப்பி விடுவார்கள். அல்லது இவர்கள் பெரிதும் மதிக்கும் நம்பிக்கையான ஒரு நபரை கொண்டு அறிவுரை வழங்க சொல்வது நல்ல பலனை அளிக்கும். இன்னொரு விடயம், திருமணத்திற்கு முன்பு நடந்த சில சம்பவங்களை தான் உண்மையாக நடந்து கொள்ளும் ஒருவர் என காட்ட துணையிடம் கூறி மாட்டுபவர்களும் உள்ளனர். இவற்றை துணையிடம் கூற வேண்டாம் என பல மனநல மருத்துவர்களும் உணர்த்துகின்றனர். சந்தேக பிராணிகளை வளர்க்காதீர்கள், அது நம் சந்தோஷத்தை உணவாக விழுங்கிவிடும். இதற்கு பலியானவர்கள் பலர். சந்தேகத்தை பொறுமையாக கையாள வேண்டும், அப்போதுதான் உண்மை பிறக்கும். பொறுமை உள்ளவருக்கே உலகம் சொந்தம். இது இத்தாலிய பழமொழி. பொறுமைக்கு அழகான குழந்தையே பிறப்பது வழக்கம். ஆப்பிரிக்க பழமொழி. ஒரு நிமிட பொறுமை 10 ஆண்டுகளுக்கு நன்மை. கிரீஸ் பழமொழி. பொறுமை உள்ள மனிதர் வெற்றி பெறுவார். அரேபிய பழமொழி. பொறுமை கசப்புதான், ஆனால் அதன் கனி இனிப்பானது என்பது சிந்திக்க தூண்டும். பிரான்ஸ் பழமொழி. பொறுமை என்ற சொல்லே வீட்டுக்கு அருமையானது என்பது சீன பழமொழி. பொறுமையை வளர்த்து கொண்டால் சந்தேகம் விலகி வாழ்வில் எப்போதும் நமக்கு நன்மையே விளையும். சந்தேகத்தை கவனமாக கையாள வேண்டும். சந்தேகத்தை ஒரு சிறிய விடயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தன்வினை தன்னை சுடும். ஒருவர் செய்த தவறு அவரை அழித்துவிடும். உதட்டிலே உறவு, உள்ளத்திலே பகை. சேராத இடத்தில் சேர்ந்தால் வராத துன்பம் வரும். மனம் கொண்டது மாளிகை. அற்ப அறிவு ஆபத்திற்கு இடம். ஆடிய காலும் பாடிய நாவும் சும்மா இராது. காலம் போகும், ஆனால் வார்த்தை நிற்கும்.
கேட்டவையெல்லாம் நம்பாதே, நம்பினதெல்லாம் சொல்லாதே. சுயபுத்தி போனாலும் சொல் புத்தி வேண்டும். இவற்றை தவிர்த்த வாழ்க்கை பகட்டு வாழ்க்கையாகவே அமையும். வாழ்வில் ஒருவித சலிப்பு தோன்றும். பலவீனங்களை சுட்டிக்காட்டி குறை கூறத் தொடங்குவார்கள். அறிவு உறங்கிவிடும். நிதானம் புதையுண்டு போகும். வாழும் போதே இறந்தவர்களைப் போல வாழ வேண்டும். சந்தேகம் வாழ்க்கைக்கு எதிரி. இவற்றை மனதில் நிறுத்தி வாழ்ந்தால் தப்பித்துக் கொள்ளலாம். சிந்திக்க தவறாதே. சிந்திக்க தவறினால் சந்தேகம் சந்திக்க தவறாது. நன்றி.